ஸ்ரீமத் ராமாயண கிரந்த பூஜை, அதாவது தினமும் பாராயணம் ஆரம்பிக்கும்போது நம்ம எந்த விதமாக தொடங்கணும் அப்படின்றத இதில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ ஒரு சுத்தமான ஆசனமோ இல்லை ஒரு விரிப்பு, ஒரு துண்டு, அந்த மாதிரி எதுலையாவது ஒன்று நம்ம அமர்ந்து நமக்கு எதிரில் ஒரு செக்கு பலகை அல்லது ஒரு மனை, இல்லை வே சாதாரண பலகை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு அந்த மாதிரியான ஒரு உயர்ந்த இடத்துல தான் இந்த ராமாயண கிரந்தமோ அல்லது சுந்தரகாண்ட கிரந்தமோ அந்த புக்கை வச்சு நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். அதற்கு எதிரில் நம்ம ஹனுமாருடைய ஃபோ ஃபோட்டோ வைக்கிறதுக்காக ஒரு மனை அமைச்சு அதன் மேலே புஷ்பங்கள், பழங்கள், தாம்பூல நைவேத்தியங்கள் இதையெல்லாம் சமர்ப்பிக்கணும். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராமாயண தியான ஸ்லோகங்களை பக்தியோடு படிக்கணும். அதாவது என்னென்ன ஸ்லோகங்கள்னால் ஸ்மார்த்த சம்பிரத சம்பிரதாய ஸ்லோகம், வைஷ்ணவ சம்பிரதாய ஸ்லோகம், ஸ்ரீமாத்வ சம்பிரதாய ஸ்லோகம்னு மூணு வீடியோஸ் இருக்குது. அதில் அவங்கவுங்க குடும்பங்களுக்கு எந்தெந்த சம்பிரதாயம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை கேட்டு அதில் ஏதாவது ஒரு ஸ்லோகங்களை தினமும் படித்து ஆரம்பித்தா போதும். இல்லை இந்த வீடியோவையே ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆரம்பித்தா போதும். ஆரம்பிக்கிறப்போ யார் நம்ம படிக்கிறோமோ அவங்களுடைய நட்சத்திரம், ராசி, பேர் இதெல்லாம் கோயிலில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடது பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, பவித்ரா நாமதேஷ்ய அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சொல்லிவிட்டு நம்ம என்ன பலன் வச்சுருக்கிறோமோ அந்த பலனை மனசார இது நிறைவேற்றி கொடுங்க, இதை நிறைவேற்றி கொடுக்குறக்காக நான் உங்களுக்கு பண்ணுற பாராயணங்களையும் ஸ்லோகங்களையும் மனசார ஏற்றுக்கிட்டு கடைக்கண் பார்வையாவது என் மீது படுற மாதிரி பார்க்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஸ்ரீமத் ராமாயண பாராயணமகம் கரிஷ்யே அப்படின்னு சங்கல்பம் செய்யணும். ஸ்ரீமத் ராமாயண பாராயணமகம் கரிஷ்யே அப்படின்னு சங்கல்பம் செஞ்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்லோகம். ததங்கம் ஸ்ரீமத் ராமாயண கிரந்தோபரி ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பிரபோக பூஜாம் கரிஷ்யே. ததங்கம் ஸ்ரீமத் ராமாயண கிரந்தோபரி ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பிரபோக பூஜாம் கரிஷ்யே. இன்னொரு டைம் சொல்கிறேன். ததங்கம் ஸ்ரீமத் ராமாயண கிரந்தோபரி ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பிரபோக பூஜாம் கரிஷ்யே அப்படின்ற இந்த ரெண்டு லைன் ஸ்லோகத்தை உச்சரிச்சுட்டு நம்மளுடைய தினசரி எந்த பாராயண முறையை எடுத்திருக்கோமோ அதன்படியான சர்க்கங்களை படிக்கவோ அல்லது வீடியோஸில் கேட்கவோ ஆரம்பிக்கலாம். எதை செஞ்சாலும் நம்ம இதுபடி இந்த ஸ்லோகங்களை கேட்டு முறையாக ஆரம்பித்தா அதற்குண்டான பலன் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம்.